வணக்கம். GK அஸ்ட்ரோவின் இன்று மாலை 6 மணி நேரப்படி இன்றைய பஞ்சாங்கம். இன்றைய தேதி செப்டம்பர் 10, 2024. இன்றைய கிழமை செவ்வாய். இந்நாளிற்கான ராசி விருச்சிகம். இந்நாளிற்கான நட்சத்திரம் அனுஷம் 4ஆம் பாதம். இன்றைய திதி சப்தமி. இன்றைய யோகம் விஷ்கம்பம். இன்றைய கரணம் வணிசை. இன்றைய ராசி மேஷம் ராசிக்கு சந்திராஷ்டம ராசியாகும். விருச்சிகம் ராசியின் இன்றைய திதி சூன்ய ராசிகள் தனுசு, கடகம், அனுஷம் நட்சத்திரங்களில் செய்யும் சுப காரியங்கள்: ருதுசாந்தி, பூமுடித்தல், நாமகரணம், காதுகுத்த, உபநயனம், ஆபரணங்கொள்ள, பட்டாபிஷேகம், வாகனமேற, கிரகப்பிரவேசம், வாசக்கால் வைக்க, தூண் நாட்ட, தூலம், சலம் முதலியவை ஏற்ற தேவதா பிரதிஷ்டை, எரு இட, கதிர் அறுக்க, அரசாங்க கடன் வாங்க, விவாகம், வாஸ்துவிட. இன்று மாலை 6 மணி நேரப்படி திருப்பூர் திருக்கணித முறைப்படி கிரகநிலை தேதி செப்டம்பர் 10, 2024. இன்றைய கிழமை செவ்வாய். சூரியன் சிம்மத்தில் இருக்கிறது மற்றும் பூரம் 4ஆம் பாதத்தில் இருக்கிறது. சந்திரன் விருச்சிகத்தில் இருக்கிறது மற்றும் அனுஷம் 4ஆம் பாதத்தில் இருக்கிறது. செவ்வாய் மிதுனத்தில் இருக்கிறது மற்றும் திருவாதிரை முதலாம் பாதத்தில் இருக்கிறது. புதன் சிம்மத்தில் இருக்கிறது மற்றும் மகம் 3ஆம் பாதத்தில் இருக்கிறது. குரு ரிஷபத்தில் இருக்கிறது மற்றும் மிருகசிரீஷம் முதலாம் பாதத்தில் இருக்கிறது. சுக்கிரன் கன்னியில் இருக்கிறது மற்றும் ஹஸ்தம் 4ஆம் பாதத்தில் இருக்கிறது. சனி கும்பத்தில் இருக்கிறது மற்றும் பூரட்டாதி முதலாம் பாதத்தில் இருக்கிறது. ராகு மீனத்தில் இருக்கிறது மற்றும் உத்திரட்டாதி 4ஆம் பாதத்தில் இருக்கிறது. கேது கன்னியில் இருக்கிறது மற்றும் ஹஸ்தம் 2ஆம் பாதத்தில் இருக்கிறது. லக்னம் கும்பத்தில் இருக்கிறது மற்றும் சதயம் 4ஆம் பாதத்தில் இருக்கிறது. மாந்தி தனுசில் இருக்கிறது மற்றும் மூலம் 4ஆம் பாதத்தில் இருக்கிறது. இன்றைய நாள் ராசி பலன்.